புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சிலட்டூர் கிராமத்தில் உள்ள யாழ் அகாடமி மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா நடந்தது. விழாவிற்கு சிலட்டூர் நாட்டுத் தலைவரும் ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளருமான தங்கவேல் தலைமை வகித்தார். யாழ் அகாடமியின் நிறுவனர் ஆசிரியர் சேதுராமன் வரவேற்றார். வக்கீல் இளந்திரையன் தொடக்க உரையாற்ற, சேது கதிரவன் முன்னிலை வகிக்க, சிறப்பு விருந்தினர்களாக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியர் குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் சுகன்யா கருணாநிதி, முனைவர் சண்முகப்பிரியா, சிங்கப்பெண் சிவநந்தினி ஆகியோர் வாழ்த்தி பேசினர். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், உதவியாளர்கள் என அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பரதநாட்டியம், இசை, கராத்தே, யோகா, நடனம் என குழந்தைகளின் அணிவகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. இறுதியில் யாழ் அகாடமியின் தாளாளர் சேது புகழேந்தி நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பள்ளியின் இயக்குனர் சுகுணா புகழேந்தி செய்தார். ஆண்டு விழா சிலட்டூர் கிராம பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களின் ஆதரவுடன் சிறப்பாக நடைபெற்றது.